என் அன்பு பிள்ளையே, நான் தான் மேல்மலையனூர் அங்காளம்மன் வந்திருக்கிறேன். இனி உன் வாழ்வில் பல நல்ல திருப்பங்கள் நடந்தே தீரும். ஒவ்வொரு நாளும் இனி உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கப் போகிறது. அதனை வரவேற்க நீ தயாராக இரு என் பிள்ளையே. நீ முன்பை விட நிறைய நல்லது செய்ய ஆரம்பித்து விட்டாய். அதற்கான பலன்களை உனக்கு இப்போதே கொடுக்க நானும் தயாராகிவிட்டேன். உன் வாழ்வில் இதுவரை கடந்து வந்த கஷ்டங்களை நீ நிறையவே மறந்து வர ஆரம்பித்து விட்டாய். நீ அப்படி இருப்பது எனக்கு மிகவும் மனமகிழ்ச்சியை தருகிறது. உன் குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லை என்று வருந்தாதே. அதற்கான வழியை சொல்கிறேன். அதனை பின்பற்றி பலனை பெற்றுக்கொள். அது என்னவென்றால், வளர்ப்பிறை முதல் செவ்வாய்க்கிழமை அன்று என் ஆலயத்தில் உள்ள நாகாத்தம்மன் சிலைக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய்து வந்தால் குழந்தை செல்வம் கிடைத்திட நான் அருள் புரிவேன். இதனை ஒன்பது வாரம் செய்து வர வேண்டும் என் பிள்ளையே. அத்துடன் என் ஆலயத்திற்கு வந்து என்னை நினைத்து ஐந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல் வாங்கி கொடு. மூன்று வாரம் இதனை கட்டாயம் பின்பற்றி வா. இதனை நீ முழு நம்பிக்கையுடன் செய். அதற்கான பலன் சீக்கிரமே உனக்கு கிடைக்கும். உன் மனதில் உள்ள ஏக்கங்களை நான் கட்டாயம் நிறைவேற்றியே தீருவேன். நீ என்றும் கலங்காமல் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண தடையை போக்க மஞ்சள் நூலில் இருபத்தி ஓரு மஞ்சள் கிழங்கினை கொண்டு மாலையாக செய்து என் ஆலயத்தில் உள்ள வேப்ப மரத்தில் என்னை நினைத்து கட்டு. இதனை வளர்ப்பிறை செவ்வாய் அன்று தொடங்கி தொடர்ந்து ஐந்து செவ்வாய்க்கிழமைகள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் அவர்களுக்கு கட்டாயம் திருமண தடை நீங்கி நல்ல திருமண வரன் அமையும் என் பிள்ளையே. உன் வாழ்வில் இதுவரை என்ன நடந்தது என்பதை விட அதை நீ எப்படி எடுத்துக்கொண்டு கடந்து வந்தாய் என்பதே மிக முக்கியம் என் பிள்ளையே. உண்மை நல்லவர்களை அடையாளம் காட்டும், பொய் நல்லவர்களைப் போல் இருப்பவர்களை அடையாளம் காட்டும் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. இந்த உலகில் பக்தியினை உணர்ந்து பக்தியினை ஆள பிறந்தவன் மனிதன் என்று ஒவ்வொரு மனிதனும் நினைத்தால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். பக்தியினை நீ கவனிக்கத் தொடங்கினால் அனைத்து தெய்வ சக்தியும் உன்னை கவனிக்க தொடங்கிவிடும் என்று நான் இப்போது உனக்கு சொல்கிறேன். அதனை அழகாய் பின்பற்றி வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. உனக்கான ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு எப்போதும் உனக்கு உண்டு என் பிள்ளையே. தன்னம்பிக்கை என்னும் ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை தோல்வி என்னும் தடைகள் உன்னை நெருங்கவே நெருங்காது என் செல்லமே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் என்ன குறை பேசினாலும் அவர்களுக்காக உன் நேரத்தை வீணாக்காமல் உன் பக்தியினை என் மீது செலுத்தி உன் வாழ்வினை செம்மையாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். அது போதும். நீ மேலும் மேலும் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இருப்பது உறுதி என் பிள்ளையே. வாழ்க்கையில் இழந்ததை நினைத்தால் மனசோகம்தான் வரும். அதை கடந்து இப்போது உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை பற்றி மகிழ்ச்சி கொள். உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். உன் நல்ல மனம் போல் நான் உனக்கு ஒவ்வொரு நாளையும் நல்லதாகவே அமைத்து தருவேன் என் செல்லமே.
விழிகளை திறந்து பார், அழகான ஒளி கிடைக்கும். அதுபோல் பக்தியின் மூலம் உனக்கு தேவையானதை தேடிப்பார். உனக்கு தேவையான அனைத்தும் கட்டாயம் உனக்கு கிடைத்தே தீரும். பக்தி என்பது ஒரு அழகான பொக்கிஷம். அது பலரிடம் கிடைத்தாலும் ஒரு சிலர் மட்டுமே அதனை அவர்களிடம் தக்க வைத்துக் கொள்கிறார்கள். உன் வாழ்வில் மற்றவர்கள் கூறும் வார்த்தைகளை விட உன் அனுபவமே ஒரு உண்மையான வழிகாட்டியாகும் என் பிள்ளையே. உன் வாழ்வில் உன்னுடைய அனுபவமே உனக்கான சிறந்த வாழ்க்கை பாடம். அதை கவனித்து நல்லவைகளை உன் வாழ்வில் கடைபிடித்து வாழ பழகு. உன் வாழ்வில் எதுவும் சுலபமில்லை, ஆனால் எல்லாவற்றையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உனக்குள் இருக்கிறது என் பிள்ளையே. உன் வாழ்வில் நல்ல ஆரோக்கியமும் நல்ல உணர்வும் நான் கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் என் செல்லமே. வலி கொடுக்கும் உறவை விட வலிமை மற்றும் சுய சிந்தனையை தரும் பக்தியினை அதிகமாக நேசிக்க பழகு. வாழ்க்கையில் வெற்றி பெற இத்தனை படிகளா என மலைக்காதே, எல்லா படிகளும் கடக்கக்கூடியவையே. உள்ளத்தில் உள்ள பக்தியில் நம்பிக்கையும் செயலில் உறுதியும் செலுத்தினால் வெற்றி நிச்சயம் என் பிள்ளையே. முட்களும் கற்களும் நெருடிக் கொண்டேதான் இருக்கும், ஆனாலும் வாழ்க்கை அதன் பாதையில் சென்று கொண்டேதான் இருக்கும். நீ அதற்கெல்லாம் கவலைப்படாமல் இரு. மகிழ்ச்சியான வாழ்வை உன் கையில் நான் கொடுத்தே தீருவேன். உன்னிடம் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் உன் வாழ்வு எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். நீ ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த அறிவோ அழகோ பணமோ தேவையில்லை. உண்மையான அன்பும் அக்கறையும் இருந்தாலே போதும். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் ஏதோ ஒரு வாழ்க்கை பாடத்தை சொல்லிவிட்டு செல்லாமல் விடுவதில்லை. ஆயிரம் கவலைகள் வந்தாலும் அதை கண்டு கொள்ளாதவரின் வாழ்க்கை எப்போதும் மிக சிறப்பாக இருக்கும். உன் கவலைகளை என் காலடியில் வைக்க மறவாதே. அப்போதுதான் உன் மனபாரம் குறைய தொடங்கும் என் பிள்ளையே. எங்கு எளிமை, நேர்மை மற்றும் உண்மை இல்லையோ அங்கு உயர்வும் மேன்மையும் இல்லை என தெரிந்து கொள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சந்திக்கும் போதெல்லாம் உன் மனம் குழப்பமடைவதைக் கண்டு கலங்காதே. உடனே நீ நேர்மறை எண்ணம் கொண்ட நபரிடம் பேச முயற்சி செய்தாலே போதும், உன் மனம் தெளிவு பெறுவதை நீ கட்டாயம் காணலாம். உன் மகிழ்ச்சிக்கு ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அது உனக்கு தேவையில்லாததை பற்றி கவலைப்படுவதை நிறுத்துவதுதான் என் பிள்ளையே. உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உன் குறைகளை சொல். உன்னை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டும் வழியை சொல். உன்னை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை காட்டு. அப்போதுதான் அதற்கான மதிப்பை நீ உணர்வாய் என் செல்லமே. தெய்வத்தை முழுமையாக நம்பினால் பல சந்தோஷங்கள் உன்னை நாடி வந்து கொண்டே இருக்கும். கருணையின் வடிவமே தெய்வம் என்பதை உணர்ந்து கொள் என் செல்லமே. நீ தெய்வத்தை அதிகமாக நம்பினால் எல்லாமே நன்மையாகவே மாறும். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததாகவே இருக்கும். அதனால் நீ எப்போதும் கவனமாக இரு. தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது அழுக்குகள் தானாகவே அடியில் தங்கிவிடும். அதேபோல் நீ அமைதியாயிரு.
உன் பிரச்சனைகளும் தானாகவே அடங்கிவிடும். என்னை முழுமையாக நம்பினால் இது நடந்தே தீரும் என் பிள்ளையே. மனிதத்தை உணர்ந்தவனால் தான் இறைத்தன்மையை உணர முடியும். இறைத்தன்மையை உணர்ந்தவனால் தான் இறைவனை உணர முடியும். இவை அனைத்தும் உணர்ந்து பிறருக்கு உதவுபவன் மட்டுமே இறைவனை அடைய முடியும் என் செல்லமே. உன் வாழ்வை நீ தீர்மானிப்பதில்லை, நீ செய்யும் பாவங்கள் தான் தீர்மானிக்கின்றன. உன் பாவங்களுக்கு நீ மட்டுமே பொறுப்பு என்பதை விட உன் வளர்ப்பும் ஒரு காரணம்தான் என் பிள்ளையே. நீ யோசித்து பார், நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் கொடுத்த வரம் என புரியும். தேடலில் தொடங்கி எதை எதையோ தேடி தேடியே என் வாழ்க்கையே முடிந்துவிடும் போல் இருக்கிறதே என என்னிடம் கலங்கி தவிக்கிறாய். இனி அப்படி இல்லாமல் பக்தியில் உன் வாழ்வை வாழ்ந்து பார். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு வசப்படும் என் பிள்ளையே. மனிதன் ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் வாழ பக்தியில் ஒரு தீர்வு உள்ளது என்பதை மறவாதே. இங்கு உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று யாரும் இல்லை, அனைவரும் சமமும் இல்லை. ஒவ்வொருவரும் தனித்தன்மை பெற்றுள்ளவர்கள் என்பதை நீ முழுமையாக நம்பு என் பிள்ளையே. நீ பிறருக்கு எதை கொடுக்கிறாயோ அதை நீ உனக்கே கொடுத்து கொள்கிறாய் என்பதை நினைவில் வைத்து கவனமாக செயல்படு என் பிள்ளையே. சோற்றின் சுவையை சட்டி அறியாது, குழம்பின் சுவையை கரண்டி அறியாது. அதுபோலவே அவரவர் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் இறை சக்தியை பலரால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் முழுமையாக பக்தியினை நம்புவதில்லை என்றுதான் அர்த்தம். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருக்கிறாயோ அது இப்போதே நிறைவேறப் போகிறது. நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே தவறு. உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளித்து எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு வாழ பழகு. யாராவது உன்னை ஒதுக்கிவிட்டால் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே. இருப்பவர்கள் இருக்கட்டும், போகிறவர்கள் போகட்டும் என விட்டுவிடு. நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன் என நம்பிக்கை கொள். மற்றவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதால் உனக்கு ஒரு நஷ்டமும் வந்துவிடப் போவதில்லை. உன்னிடம் பேச அவர்களுக்கு தகுதி இல்லை என நீ உணர்ந்து கொள். உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் உன்னிடம் இருப்பதை நீ உயர்வாகத்தான் நினைப்பாய். அதை தாழ்வாக நினைத்து நீ ஒருபோதும் வேறொன்றை தேட மாட்டாய் என் பிள்ளையே. உனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையை தடுக்கும் தடை கற்களாக நீ என்றும் இருந்து விடாதே என் பிள்ளையே. வருடங்கள் மாறுவதால் உன் வாழ்க்கை மாறாது. உன்னிடம் பக்தியும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை மாறும் என் பிள்ளையே. உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் இல்லை, உன் உழைப்பும் நேரமும் தான் என் பிள்ளையே. நீ எப்போதும் அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே. கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே என் செல்லமே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக வருவேன் என நம்பிக்கையோடு கடந்து செல். உன்னுடைய ஒவ்வொரு பாதையிலும் நான் கட்டாயம் உன் கூடவே வருவேன் என் செல்லமே.
வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. எப்படி வாழ வேண்டும் என்று மட்டுமல்ல, எப்படி வாழக்கூடாது என்பதையும் தான். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்காக நான் நடத்தி கொடுப்பேன். உன் பாரத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு நீ நம்பிக்கையோடு இரு. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் உன்னுடைய மிகப்பெரிய பலம். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப் போகிறது. ஆகையால் உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்துக்கொள். காலங்கள் மாறலாம், காட்சிகளும் மாறலாம். ஒருபோதும் உன் லட்சியத்திலிருந்து நீ மாறிவிடாதே என் செல்லமே. நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள். உன் எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். பக்தி என்பது நல்ல எண்ணங்களையும் பிறருக்கு உதவும் மனப்பான்மையையும் உனக்கு கற்றுத்தரும். உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உனக்கு பல தடைகளை கொடுக்கலாம். ஆனால் அதனை ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளாதே. பல தடைகளை தாண்டித்தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. நீ எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்கும்படி நான் மாற்றி காட்டுவேன் என் செல்லமே. இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது என் பிள்ளையே. நல்லவனாயிரு, ஆனால் அதை யாருக்கும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதைவிட முட்டாள்தனமான விஷயம் வேறு எதுவும் இல்லை. வாழ்க்கை என்பது எதிர்காலத்திற்கான போராட்டம் அல்ல. நிகழ்காலத்தை ரசித்து அனுபவித்து வாழவே உனக்காக நான் வடிவமைத்தது என் பிள்ளையே. நீ எதற்கும் கவலைப்படாதே, உன்னுடன் நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் இனி வரும் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக நான் மாற்றி காட்டுவேன். நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லதே நடக்கும் என் செல்லமே.